வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது அர்ஜென்ட் சேலுக்கு வந்துக்கூடிய லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸில், தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய சைட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கார்னர் பிளாட்டுங்க, வடக்கு மேற்கு கார்னர் பிளாட்டு. ரெண்டு சைடுமே 30 அடி ரோடு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய பிளாட்டுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு இருக்க பிளாட்டில் இருக்க லேஅவுட்டில் ஒரு சென்ட் வந்து 7 லட்சம் ரூபாய்க்கு போகுதுங்க. இந்த சைட் வந்து அர்ஜென்ட் சேலுங்கிறனால 3 லட்சம் ரூபாய்க்கு தராங்க. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எல்லா விவரங்களும் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சூலூர் அடுத்த உள்ள காரணம்பேட்டையிலேருந்து ரைட் சைடில் கட் பண்ணி பருவாய் போகிற வழியில் போயிட்டுருக்காங்க. பருவாய் ஊர்லேருந்து zoho ஐடி பார்க்குக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாம். லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோங்க. ஒரு சென்டோட ரேட்டு வந்து 3 லட்சம் ரூபாய்ங்க. இதை தாண்டி அரை கிலோமீட்டர் உள்ள சைட்டுகளை பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த சைட்டுக்கு ரீச் பண்ண வர வழியிலே நீங்கள் பார்க்கலாம் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லைங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எப்படி வரணும்னு வழி கேட்டிங்கன்னா, சூலூர் வந்து காரணம்பேட்டை வந்து காரணம்பேட்டையிலேருந்து ரைட் சைடில் கட் பண்ணி பருவாய் வர வழியில இருந்துங்க. பருவாய் ஊர்லேருந்து லெஃப்ட் சைடில் ஆராக்குளம் போகிற வழியில் வரவங்க zoho ஐடி பார்க்குன்னு போர்டு வச்சுருப்பாங்க. இந்த சைட்டுக்கும் IT park இருக்க ஏரியாவுக்கும் கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இல்லை உடனடியாக வீடு கட்டி குடி வரவங்களுக்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. இந்த லேஅவுட் பேர் வந்து அருங்கரை அம்மன் நகருங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே வர தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. சைட் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் சைட்டுங்க. மேற்கு வடக்கு கார்னர் பிளாட்டு. வடவரம் இருக்க ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு, மேவரம் இருக்க ரோடும் 30 ஃபீட் ரோடுங்க. ரெண்டு ரோடுமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சூட்டபுள் ஆகும். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 12.5 சென்ட் பக்கம் வருங்க. 5400 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வரும். மேவரம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேசிங் 60 அடி வருங்க. வடவரத்தில் ரோடு பேசிங் வந்து 90 அடி இருக்குது. 12.5 சென்ட் ஒட்டுக்கா வாங்க முடியாதவங்களுக்கு பாதி வேணாலும் கொடுக்கலாம். இல்லை 4 சென்ட் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு 4 சென்ட்டாகவும் கொடுக்கலாங்க. சூப்பரான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஏரியாவில் இந்த லேஅவுட்டுக்குள்ளார 4000 ரூபாய்க்கு மேலே மார்க்கெட் இருக்குது. இதை தாண்டி புதுசாக ஆர்ச்சு தார் ரோடெலாம் போட்டு சேல் பண்ணக்கூடிய லேஅவுட்டில் 7 லட்சம் ரூபாய்க்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் வந்து லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, zoho IT park இருக்குது.
திருச்சி ரோட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். கோடாங்கிபாளையம் வழியாகவும் வரலாங்க. 2-3 வழி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.